2600 கோடி ரூபாய் மதிப்பிலான வெ.டிகு.ண்டுகளை அமெரிக்காவிடமிருந்து வாங்கும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலில் பயன்படுத்த திட்டம். ரஃபேல் நிறுவனத்தின் அமெரிக்க கிளையில் இருந்து 320 மில்லியன் டாலர்களுக்கு புதிய வெ.டிகு.ண்டுகளை இஸ்ரேல் வாங்கவிருப்பதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இலக்கை சரியாக அடையும் வகையில் நவீன கருவிகள் பொருத்தப்பட்ட இந்த வெ.டிகு.ண்டுகளுக்கான ஆர்டரை இஸ்ரேல் அக்டோபர் 1ஆம் தேதிக்கு முன்னரே கொடுத்து விட்டதாக கூறப்படுகிறது. அந்த வெ.டிகு.ண்டுகள் இஸ்ரேலில் உள்ள ரஃபேல் நிறுவன கிளைக்கு அனுப்பப்பட்டு அங்கு மதிப்பு கூட்டு செய்யப்பட்டு பிறகு இராணுவத்தின் கைகளுக்கு செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஒப்புதல் கேட்டு அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கு ஏற்கனவே கடிதங்கள் அனுப்பப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. எனவே எந்த நேரமும் இந்த வெ.டிகு.ண்டுகள் இஸ்ரேலுக்கு செல்லலாம் என்று தெரிகிறது. ஏற்கனவே 2 போர்க்கப்பல்கள், ஒரு நீர்மூழ்கி கப்பல், ஏராளமான வீரர்கள், கூடுதல் இராணுவ நிதி, ஐநா மன்றத்தில் பாதுகாப்பு என இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அமெரிக்கா செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.